சிறையில் இருந்து கொண்டிருக்கின்ற ரவுடிகள் ஒரு வார காலத்தில் அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. அதை தொய்வுபடுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்று தமிழக முதலமைச்சர் திருக்கரத்தால் திறக்கப்பட்டிருக்கிறது. நாளை அந்த பகுதியிலே மாமூல் அதிகமாக வசூலிக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை கொடுப்பதற்காக நேற்று இரவு தன்னுடைய கடையை பூட்டிவிட்டு எதிரிலே இருக்கின்ற பேக்கரிக்கு செல்கிறார். குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள் வாங்குகிறார். அதை வாங்கி கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற வினோத்குமாரை மனிதாபிமானமே இல்லாமல் வெட்டி சாய்க்கிறார்கள். அந்த இடத்திலே அவர் துடி துடித்து இறந்து போகிறார். தமிழகம் தழுவிய லட்சோலட்ச வணிகர்களுக்கு ஒரு எச்சரிக்கை தருவதாக கருத்தில் வைத்திருக்கிறோம். இன்று அவருடைய குடும்பம், ஒரு நல்ல பெண் பிள்ளை, ஒரு ஆண் மகன், சின்ன பிள்ளைகள் எல்லாமே, 43 வயசு வினோத்குமார் என்று சொன்னால் அந்த குடும்பம் நெருக்கடியாக நிற்கிறது. எங்களுடைய உள்ளத்திலே நெருப்பாக தீப்பிழம்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. இதை காவல்துறை அதிகாரிகள் ஒரு வார காலத்திற்குள் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வினோத்குமார் அவர்கள் எப்படி வெட்டி சாய்க்கப்பட்டாரோ அதே போன்று காவல்துறை அதிகாரிகள் மனமுவந்து இது போன்ற ரவுடிகள் அட்டகாசத்தை வேரடி மண்ணோடு ஒழிப்பதற்கு நடு ரோட்டில் வைத்து சுட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு ஏற்படும். அதை தவிர்க்கின்ற பட்சத்தில் வருகின்ற வாரத்தில் முதற்கட்டமாக தமிழகம் தழுவிய அளவில் தமிழ்நாடு மருந்து வணிகர் சங்கமும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பும் இணைந்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அதே தேதியிலே அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்போம் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.